அனைவருக்கும் வணக்கம் துலாம் நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் போகிறான் குரு என்ற வகையில் உலகம் எல்லாமே ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இனிமேல் தான் குரு குருவினுடைய வழியில்தான் என்ற அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு ஒரு ராசியில் பனிரெண்டு மாதங்கள் பயணம் செய்வாரு சில நேரங்களில் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வாரு குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் திருமணம் சுபகாரியம் நடைபெறும் நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிப்பட்ட குரு ஜோதிடத்தில் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் குரு என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தர வல்லவர் குரு பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை குறித்து பார்ப்போம் குரு பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாக அமைகிறது இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்களும் கணிக்கப்படுது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார் இதையே குருபலம் என குறிப்பிடுகின்றது ஜோதிட சாஸ்திரம் குரு பார்வையை பொறுத்தவரைக்கும் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலகீனமாக நாள் ஞாபகமரதி காதுகளில் பாதிப்பு குடல் புண் பூச்சி பூச்சிகளால் பாதிப்பு பெரியோர்களின் சாபம் கோவில் பிரச்சனையின் ஈடுபடுவது வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார் அப்படி என்றால் குரு நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் அந்த தோஷம் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை போக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவினுடைய திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்ற அவர் கல்வியில் செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பல மிளந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது திருமணம் செய்ய ஒருவருக்கு குரு பலம் எப்போது வரும் என்று பார்க்கும்போது குரு கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார பொருளாதாரமேன்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கை கூடுதல் ஏற்படும் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுகிறோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பெற்றால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார் ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் தான் திருமணத்தில் குரு வந்துவிட்டதா என நன்கு அறிந்து பின் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கை கூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாக குரு ஆதாரங் ஆராதனைகள் மூலமும் நம் முழுவதும் நிவர்த்தி செய்யலாம் இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்தால் என்ன மாதிரியான பார்க்கும் போது குரு பகவான் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன் பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் குரு நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீ குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு ஒன்பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும் குரு பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் ஆனால் குரு பகவானின் தன்மையை பாதித்து சுபத்தன்மையை கொடுக்கும் அளவிற்கு தாக்கத்தை குரு ராகு இணைந்து ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தும் குரு சண்டால யோகம் அல்லது குரு சண்டால தோஷம் என்பது குருவும் ராகுவும் ஒரே ராசியில் ஒன்றாக இருக்கும் போது ஏற்படுகிறது இந்த யோகம் அல்லது தோஷத்தால் குரு தன்னுடைய இயல்பான சுபத்தன்மையை நற்பலன்களை வழங்க முடியாமல் பலருக்கும் கடந்த சில மாதங்களாக பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தது கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை குருவும் ராகுவும் ராசியில் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் இன்னும் சில நாட்களில் வரக்கூடிய ராகு கேது பெயர்க்கு பிறகு எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது குறிப்பா குரு பகவான் ரிஷப ராசிக்கு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவரது தசாபுக்தி காலத்தில் கோடீஸ்வர யோகம் பெறும் அளவிற்கு அள்ளி கொடுப்பாரு அதை சரியில்லாத நிலையிலோ வலுவிழந்தோ நீச்சமடைந்தோ இருந்தால் அவரது தசாபுக்தியில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார் கோடி நன்மை குரு நின்ற இடம் பால் பார்க்கும் இடம் சுபுட்சம் என்றெல்லாம் ஜோதிட ரீதியான பழமொழிகள் உண்டு பொன்னனும் மஞ்சளும் குருவிற்கு உரியதாகிறது பொன் எனப்படும் தங்கத்திற்கு அதிபதியும் குரு குரு முழுமையான சுபகிரகம் என்பதால் அவரது பார்வைக்கு எத்தகைய தோஷத்தையும் போக்கும் வலிமையுள்ளது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகியவை குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போதே குரு திசை நடப்பது வழக்கம் குரு பகவான் தனம் மற்றும் புத்திரக்காரகன் என்பதால் அவரது தசையில் பணம் அதிகமாக புரளும் இடங்களிலோ பணத்தை வைத்து செய்யும் தொழில்களிலோ இறங்க வைப்பாரு ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பணம் அதிகம் புரளும் இடங்களில் வேலை கிடைக்க செய்வாரு நகை நிதித்துறை போன்ற தொழில்களை செய்ய வைப்பாரு வலுப்பெற்ற குரு பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் ஒருவரை பணத்தை வட்டி தொழில் மற்றும் ஜுவல்லரி போன்ற ஈடுபட வைத்து பெரிய லாபங்களை தருவாரு ஒருவருடைய இடங்களில் மறைந்தோ பகை நீச்சம் பெற்றோ இருந்தால் சனி ராகு போன்ற பாவகிரகங்களுடன் கிரகங்களுடன் தொடர்பு கொண்டோ இருந்தால் தன லாபத்தை தடை செய்வாறு புத்திர பாக்கிய தடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மை கொண்ட குரு பகவான் இந்த ஆண்டு அதாவது ஒண்ணு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேசராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு குருவினுடைய பகை வீடுங்க அதே போல குருவினுடைய விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் முறையே கன்னி விருச்சகம் மகரம் ஆகிய ராசிகளில் பதியுதுங்க அதே கோல்சார ரீதியாக மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேது என்ற அமைப்பும் கும்பத்தில் சனி இருக்கும் அமைப்பும் காணப்படுதுங்க அது மட்டுமில்லாமல் இத்தகைய அமைப்பின் காரணமாக இந்த குரு பயிற்சியால் உலக அளவில் ஒரு விதமான பரபரப்பான சூழ்நிலை காணப்பட இருக்குது பகை நாடுகளில் அச்சுறுத்தல்கள் பிரபலங்களுடைய உடல்நல குறைபாடுகள் இவை தோன்றினாலும் சரியான நடவடிக்கைகளால் அனைத்தும் சீராகுங்க உலக அளவில் இந்தியாவினுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குருபகவானுடைய பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக தற்போதைய பெயர் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறாருங்க அவரது விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசியின் முறையே பனிரெண்டு இரண்டு நான்காம் இடங்களில் பதிவது சிறப்புங்க இந்த அமைப்பின் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலிதமாக இருக்கு வாக்கில் நிதானம் இருந்தால் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க ரத்த பந்த உறவுகளால் ஆதாயம் உண்டு அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உயர்வுகளும் வர இருக்குதுங்க தேவையற்ற வாக்குவாதம் எவருடனும் வேண்டாங்க பதவி ஊதியம் உயர்வுகள் தாமதமானாலும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த குருப்பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க சிலருக்கு புதிய பணி வாய்ப்பு வரலாங்க அயல்நாடு செல்லும் வாய்ப்பு தடைப்பட்டால் தளர வேண்டாங்க அது நன்மைக்கு என்று நினைத்துக்கொள்ளுங்க வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்குங்க வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுங்க உறவுகள் யாரிடமும் விண் உரசல் வேண்டாம் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டுங்க விடுபட்ட கடன்களை அவசியம் நிறைவேற்றுங்க துலாம் வரைக்கும் கடன்களை அவசியம் நிறைவேற்றுங்க பெண்கள் திடீர் அதிர்ஷ்டத்தால் யோகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது விலை உயர்ந்த பொருட்களை இரவல் தரவோ பெறவோ வேண்டாங்க பிற மொழி மனிதர்களிடம் அதிகம் நெருக்கத்தை தவிர்த்து என்பதை என்பத நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுங்க அது தொடர்ச்சியாக இருக்க உழைப்பு மிக மிக முக்கியங்க தேவையற்ற வங்கி கடன்களை தவிர்த்துக்கோங்க அரசியலில் உள்ளவர்கள் முகஸ்துதி நபர்களை ஒதுக்குவது முக்கியங்க பொது இடத்தில் வாக்குறுதிகளை தவிருங்க அரசு பணியில் உள்ள நிதானமாக செயல்படுவது நல்லது பணத்தை கையாள்வோர் நிதானத்துடன் இருப்பது முக்கியங்க கலைஞர்கள் சினிமா துறையினர் வாய்ப்புகள் வரப்போகிறேன் படைப்பு ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம் என்பதை நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது மாணவர்களுக்கு மதிப்பு உயர இருக்குதுங்க இரவில் வெளியிடங்களில் தங்க வேண்டாங்க இரவு பயணத்தை இயன்றவரை தவிர்ப்பது நல்லது நரம்பு எலும்பு முதுகு தண்டு வடம் கண் பற்களில் உபாதை வரலாங்க வரலாங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்கை லட்சுமி சரஸ்வதி வழிபாடு சகல நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்